வயசாயிடுமா?
இரு, ஆனில் வச்சுருக்கிறேன். ஹலோ கைஸ், வாங்க பார்க்கலாம் சாராவையும் சாராவோட குட்டிகளையும்.
மூணு பேர் தான் குட்டிங்க, ஒன்று தான் வந்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்குமே மில்க் கொடுப்பாங்க.
லைவ்ல யாரா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, சனோஃபர் சனோஃபருங்கிறவங்கள பாருங்க.
அப்படியே காமிங்களா?
பாருங்க, அவங்க அம்மா கிட்ட ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அவங்க அம்மாவும் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. மணி டைம் என்னது என்ன ஆகுதுன்னு தெரியுமா? மணி வந்து டுவெல் தேர்ட்டி ஆகுது. இப்போ விளையாண்டுக்கிட்டவங்க விளையாண்டு கழிச்சிட்டாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து பால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா சாரா பட்டு தங்கம் சாரம்மா மம்மு குடிக்கிறாங்களாடா? சாராவோட பாப்பாலாம் மம்மு குடிக்கிறாங்களா? சாரா மம்மா கொடுக்குறாங்களா? தங்க பிள்ளையாக்கும் ஜாரா இது. ஹாய் சொல்லுங்க ஜாரா, ஹாய் சொல்.
ராக்கி welcome. சலாம் welcome. வலைக்கும் சலாம். எம்டி நூர் சலாம். ஹாய் ஹாய்ங்க. ஹாய் ஹாய். குட்டீஸுங்கெல்லாம் பாருங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இவங்க நியூ பேபி, இவங்களை வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இருந்தாலும் வந்து இந்த மதர்கிட்ட ஃபீடிங் பண்ணுறாங்க. அந்த மதரை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இங்கிட்டு உங்களுக்கு எந்த குட்டீஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைங்களை லைக் பண்ணுங்கள். ப்ரௌனா ஒயிட்டா இவங்க ஒரு என்ன கலர்னே தெரியல. இவங்க இவங்க ஒரு ஸ்மார்ட் கலராக இருக்காங்க. அப்படியே ஸ்பைஸியாக இருக்காங்க. வெண்ணிலா வெண்ணிலா மாதிரி இருக்காங்க பாருங்களேன். வெண்ணிலா ஃப்ளவர் மாதிரி இருக்காங்க இவங்க. குழந்த ஸ்கின்னில் வந்து கிரேப்ஸோட ஸ்கின் இருக்குது பாருங்களேன். போட்டு
சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே பாருங்க.
பாருங்களேன்,
மதர் கேட்ட பாருங்களேன், அம்மா க்யூட்டாக இருக்காங்கண்ணே.
அழகா இருக்காங்களே பாருங்களேன்.
சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க.
லைக் போட்டு பாருங்க,
குழந்தைங்களுக்கு ஒரு நேம் சொல்லிட்டு போங்க.
சொல்லிட்டு போங்க.
உங்கள் வீட்டில் பெட்டு வச்சுருக்கீங்களா? உங்கள் பெட் நேம் என்ன?
கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்கள் பெட் நேம் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கேட் லவரா டாக் லவரா? அதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு பெட்டு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பா
இதில் மொத்தம் எத்தனை கிட்டன் இருக்காங்கன்னு எண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்குறேன். கிட்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. டாக் தான் வாக்கிங்லாம் அழைச்சிட்டு போகணும். கிட்டன்ஸ் வந்து பிளேஸ் சின்னதாக இருந்தாலுமே நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்க மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த கேட் கிட்டன் பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் கேட் லவரா டாக் லவரா? கேட்டை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
கிடக்கு.
ஓ
ஆ
அங்க போனா மீன் நல்லா இருக்குமா இங்க?
லைவில் இருக்கிறவங்க எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரோட நேம் என்ன, உங்கள் ஊரோட ஸ்பெஷல் என்ன, அதை சொல்லுங்கள். எந்த கண்ட்ரி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நானும்.
எல்லாரும் இந்தியாவை தான் சொல். நான் என்னத்த பேசுறது? ஆ,
கேட்ட பற்றி சொல்லுங்க. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் தான் கேட் லவரே. அவனுக்காக தான் நாங்கள் கேட்டு வாங்குறதுக்கே வந்து நாங்கள் ஆரம்பம் பண்ணது. ஆமாம், எனி டைம் அதுங்களோடய ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸ்கூலு ஸ்கூல் போனால் கிட்டன்ஸுங்க கூட விளாட்றது தான் அவனுக்கு வேலையே. இங்கே பாருங்களேன் இந்த கிட்டனை, புளு ஐங்க. அதுனுக்கு புளு ஐ வர்றது வந்து ரொம்ப ரேரு. அவனுங்க பியூர்.
இவங்க லைட் அடிக்கிறனால கண்ணை காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க கண்ணெலாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எல்லோரும் வந்து இப்போ கிளம்புறாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு. பாருங்க, இவங்க ஒரு பியூர் ஃபீமேல், கேரளாலேருந்து ஸ்டாக் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு பெர்சியன்லேயே ஃபுல் கிராஸே இல்லாமல் அந்த மாதிரி வந்தவங்க. இவங்க நம்ம எதுக்கு வாங்கினோம் அப்படின்னா, இங்கே ஒருத்தன் சிங்கம் மாதிரி படுத்திருக்கானா, இவர் வந்து மேலு, இவர் தான் வந்து வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இவருக்கு ஒரு ஃபீமேல் வேணுங்கிறனால இவங்களை வாங்கினோம். ஆனால் அதுவுமே கொஞ்சம் ஃபுல் கிராஸ் இல்லாமல் சூப்பராக வந்து வளர்ந்துருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியே இதையும் வந்து நாங்கள் வந்து பை பண்ணியிருக்கோம். ஸோ எங்கே வாங்கினோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வீடியோவாக போடுவோம், பார்த்துக்கோங்க. நான் விட்றேன், அது போடுற பாருங்களேன். முடியெல்லாம் பஃபா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்கும். இங்கே உள்ள எல்லாத்துக்குமே ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா அது வந்து அது வேறு வெரைட்டி, இதுங்க வேறு வெரைட்டி. என்னோடய அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் தான். இவங்க அம்மா, இவங்க நியூவாக வாங்கினவங்க. ஆனால் நல்லா பழகிட்டாங்க அம்மா கூட. இவர் தான் நம்ம குட்டிலே கடைசி. இவருக்கும் ஒரு பியூர் ப்ளூ ஐ. இது வந்தால் ரேட் அதிகமாக சொல்லுவாங்க.
லைக் போட்டு பாருங்க.
அந்த பிள்ளைய கொண்டா கொஞ்சிறதுக்கு. இவங்கள பாருங்களேன் எப்படி தூங்குறாங்கன்னு. ஆனந்தமான தூக்கம் வந்துட்டு ரெண்டு பேருக்கும்.
இங்கேயுமே ஒருத்தவங்க தூங்க தான் போகிறாங்க.
ஆமாம்,
லாஸ்ட் இவங்களுக்கும் தூக்கம் வந்துருச்சு. நான் தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்கேன், விட்டுருவோம்.
நாளைக்கு வந்து குளிக்க வைக்கணும் அவங்கள.
ஜிபி ஒருத்தவங்க அழகாக தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
நகரி வைக்கிறாங்க.
அதனால் ஜிபி இது
புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கிட்டன் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய ஐயை பாருங்களேன், அம்மா க்யூட்டாக இருக்குன்னு.
மூட்டையாக மடிச்சிருங்க.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி தூங்குறாங்கன்னு பாருங்கள். இன்னொருத்தவங்கள பாருங்கள், உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க அண்ணன் கூட. அந்த குட்டீஸை வச்சு விளையாடுறான் எங்கள் வீட்டு குட்டி பையன். கண்ணை கட்ட ஐயை கட்டு கண்ணை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் நமக்கு. அடுத்து இருக்காத.
எல்லாம் திருட்டு பயலுங்க, லைக்கை போடுங்க.
பேசு பேச தூக்கம் வந்து பேசு. உனக்கு தூக்கம்
ஒயிட் கேட் பிடிக்குமா ப்ரௌன் கேட் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் ஒரு போல் போடுறேன், சொல்லுங்கள்.
எல்லோ பிடிக்குங்கிறவங்க எல்லோ கலர் தட்டுங்க.
சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Oh my God. இங்கே பாருங்க, தூங்கிக்கிட்டு இருக்க இவனை ஆளை பிடிச்சி பிச்சு எடுக்கிறோம். பண்ணக்கூடாது. அவன் தூக்கத்தை கலக்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. உங்களுக்கு கேட் பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வரைக்குமே.